ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகுது. ஆமாங்க, இது வந்து எல்லாத்தோட கனவு அப்படின்னே சொல்லலாம். ஆமாம், எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா காசி ராமேஸ்வரம் அந்த மாதிரி ஒரு ஆன்மீக பயணம் வந்து போகணும் அப்படின்ட்டு எல்லாருமே நினச்சிட்ருக்கோம். எவ்வளோ பேர்த்துக்கு இது சாத்தியம் அப்படிங்கிறது வந்து கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு அனுகிரகத்தில் தான் இருக்குது. ஆனால் வாழ்வில் ஒரு முறை மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராமேஸ்வரம் to காசி ஒரு பைசா செலவில்லாமல் நம்மளால் ஒரு ஆன்மீக பயணம் மேற்கொள்ள முடியும் அப்படின்னா அதை மிஸ் பண்ணுவோமே, கண்டிப்பாக மிஸ் பண்ணவே மாட்டோம். அப்படியான ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்குது. அதனுடைய முழு விவரம் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆன்மீக பயணமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமநாத சுவாமி திருக்கோவிலிருந்து காசி அருள்மிகு ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி திருக்கோயிலுக்கு ஆன்மீக பயணம் வந்து அழைத்து செல்லக்கூடிய நபர்கள் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாக தான் இருக்கணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மண்டலத்திற்கு இருபத்தொரு நபர்கள் வீதம் நானூற்றி இருபது நபர்களை வந்து தேர்வு செய்து இந்த ஆன்மீக பயணத்துக்கு வந்து அழைச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆன்மீக பயணத்துக்கு நம்ம எப்படி விண்ணப்பிக்கணும், விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி என்ன, அதற்கு என்னென்ன ஆவணங்கள் வேணும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். விண்ணப்ப படிவங்களில் வந்து நம்மளுடைய விலாசம் அமைந்திருக்கக்கூடிய நம்மளுடைய இணை மண்டல ஆணையர் அலுவலகத்தில் போய் நீங்கள் நேரில் போய் வந்து வாங்கிக்கலாம். இதில் வந்து விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட்டுள்ள நிபந்தனைகளின்படி அவங்க எப்படி சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான நம்ம வந்து விண்ணப்பங்களை வந்து பூர்த்தி செய்யணும். பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பி அங்கேயே வந்து நம்ம சப்மிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதை திருப்பி நீங்கள் அங்கேயே கூட நீங்கள் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டு வந்துடலாம். இது விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இணை ஆணையர் அல்லது செயலர் அலுவலர் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோவில் ராமேஸ்வரம் அப்படின்ற முகவரிக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த விண்ணப்பங்களை வந்து நீங்கள் வந்து அனுப்பணும். இல்லை நீங்கள் அந்த டிஸ்ட்ரிக்டில் தான் ஏரியாவில் தான் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டைரெக்டாகவே கூட அங்கே கொண்டு போய் கொடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த காசி ஆன்மீக பயணம் செல்ல சில நிபந்தனைகள் வந்து சொல்கிறாங்க. அது என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த காசி ஆன்மீக பயணம் செல்ல விரும்புபவர்கள் முதல்ல இந்து மதத்தை சார்ந்தவர்களாகவும் இருக்கணும். அடுத்தது தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாகவும் இருக்கணும். அடுத்தது நம்ம அப்ளிகேண்ட், அதாவது விண்ணப்பதாரர்களுக்கு வந்து வயது வந்து அறுபதுலேருந்து எழுபது வயதிற்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா உங்களுடைய ஏஜ் ப்ரூஃப், அதாவது உங்களுடைய வயது சான்றிதழ் வந்து இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பதாரருடைய ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சத்துக்கு மேலே இருக்கக்கூடாது. அதற்கான ஒரு சர்டிஃபிகேட்டும் வந்து வட்டாட்சியரிடமிருந்து நம்ம வந்து வருமான சான்று வந்து அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த காசி ஆன்மீக பயணம் வந்து பத்து நாட்கள். இதுக்கு வந்து நம்ம சென்று வரும் அளவிற்கு பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பதாரருடைய போதிய உடல் தகுதி வந்து இருக்குது அப்படின்றத வந்து நம்ம கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட வந்து ஒரு மெடிக்கல் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக வந்து இது கூட அட்டாச் பண்ணணும். அடுத்தது விண்ணப்பதாரர் தற்போது வசிக்கக்கூடிய வீட்டின் நிலையான முகவரி, பெர்மனெண்ட்டான அட்ரஸ், அதுக்கான ஒரு ப்ரூஃப் வந்து நம்ம அட்டாச் பண்ணணும். அடுத்தது அவங்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸ் அல்லது பேன் கார்டு ஜெராக்ஸ் இது பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்து சமய அறநிலைத்துறையின் ஒவ்வொரு இணை ஆணையர் மண்டலத்திற்கும் தலா இருபத்தோரு விண்ணப்பதாரர்கள் வீதம் பார்த்தீங்க அப்படின்னா இருபது இணை ஆணையர் மண்டலத்திலிருந்து மொத்தமாக நானூற்றி இருபது விண்ணப்பதாரர்கள் மட்டும்தான் இந்த ஆன்மீக பயணத்திற்கு வந்து தேர்வு செய்யப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னமான இந்த ஆன்மீக பயணத்திற்கான விண்ணப்பங்களை வந்து நம்ம எங்கே இருக்கோமோ அதுக்கு நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறை மண்டல இணை ஆணையர் அலுவலகத்தில் வந்து நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அல்லது தபால் மூலமாகவோ அல்லது நேரிலோ பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதையே வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அனுப்பப்படக்கூடிய விண்ணப்பங்கள் வந்து பரிசீலிக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம விண்ணப்பதாரர் வந்து நம்ம ஏற்கனவே நம்மளுடைய கணவரோ மனைவியோ இதில் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம் இந்த ஸ்கீமில் அப்படின்னா அதையும் வந்து அந்த ஃபார்மில் நம்ம வந்து மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நம்ம செலக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா அந்த விண்ணப்பதாரர் பத்து நாட்கள் பயணத்திற்கு தேவையான அத்தியாவசிய மருந்து பொருட்கள் எல்லாமே வந்து கூட எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தேர்வு செய்யப்படும் விண்ணப்பதாரர்கள் தங்களுடன் பார்த்தீங்க அப்படின்னா சிறு குழந்தைகளெல்லாம் வந்து கூட்டிகிட்டு கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்படும் நானூற்றி இருபது விண்ணப்பதாரர்களும் ஒரே பயணமாக இந்த ஆன்மீக பயணத்தின் போது பார்த்தீங்க அப்படின்னா விலை உயர்ந்த ஆபரணங்களை வந்து அணிந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆன்மீக பயணமானது ராமேஸ்வரத்தில் துவங்கும்.
இந்த ஆன்மீக பயணத்தின் போது மிலை.
இந்த ஆன்மீக பயணம் காசி தரிசனம் முடித்து மறுபடியும் திரும்பவும் கொண்டு வந்து ராமேஸ்வரம் அருகில் இருக்கக்கூடிய அருள்மிகு ராமநாத சுவாமியை தரிசித்த பின்னரே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பயணம் நிறைவு பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எல்லாருக்குமே ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் பர்சனல் இஷ்யூஸ்னால லேட் ஆயிடுச்சு. அதனால தான் நம்ம தம்ப்நைன்லேயே செட் பண்ணியிருப்போம்.